Welcome to my channel. நீங்கள் பார்த்துருக்கிறது பாலக்காடு போகிற வழியில் புல் மலை, மலையில் தான் இந்த வீடியோ எடுத்தேன். எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு பாருங்க. ட்ரெயின் அப்படியே சிக்னல் கிடைக்காம நின்றுக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அதாவது கேரளா ஃபுல்லாக இப்போ வந்து ஃபுல் மழை தான். அதாவது சிக்னல் கிடைக்காம நின்றுக்குது. ஃபுல் மழை. மலையில் வந்துங்க கேரளாவில் வீடு, தண்டவாளம் எல்லாமே அழகு தான். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் வீடியோ தான். நான் என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கண்டென்ட் வீடியோ தான் இருக்கும். ஒரே கண்டென்ட் போடுற பழக்கம் எனக்கு கிடையாது. அது ஒரே வீட்டுக்குள்ளே வீடியோ போடுறாருன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்கள், மலையில் வந்து எப்படி நின்றுக்குன்னு பாருங்க. மலையில் சிக்னல் கிடைக்காம மலையில் ட்ரெயின் வந்து நிற்காது, போகும். ஆனால் இந்த ட்ரெயின் ஏன் நின்றுக்குன்னா சிக்னல் கிடைக்கணும். சிக்னல் கிடைக்கல ட்ரெயின் ஒரு மணி நேரம் கூட நிறுத்தியிருப்பாங்க. பாருங்கள், இந்த மலையில் பாருங்கள். பாலக்காடு பக்கத்தில் தான், ஒரு 10 கிலோமீட்டர் தான். அப்படியே மெதுவாக போயிட்டுருக்குது ட்ரெயின். பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். வேறு கேரளாவில் பொறுத்தளவுக்கு வீட்டுக்குள்ளேயே தான் எல்லா மரமும் வச்சுருப்பாங்க. ஆல்ரெடி நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன். அந்த ஒரு வீட்டுக்குள்ளே தான் வாழை மரம், தென்னை மரம், பலா மரம், மாங்காய் மரம் எல்லாமே இருக்குங்க. இங்கே பாரு, சிம்பிள் வீடாக இருந்தாலுமே அந்த இடத்துல சுற்றி மரமாக தான் இருக்குங்க. நாம தான் வேர் உள்ள போகுது, அது உள்ள போகுதுன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. பாருங்கள், ட்ரெயின் போயிட்டுருக்குது. ஆனால் மழை தான். மழையில் அப்படியே ட்ரெயின் மெதுவாக போயிட்டுருக்குது. பாரு, ஃபுல்லாக ஓட்டு வீடாக இருந்தாலுமே அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது. அதுதான் கேரளா. கேரளாவில் சிம்பிள் ஒரு ஓட்டு வீடாக இருந்தோம்னா ஆனால் மரங்கள் வந்தால் கேரளாவில் எந்த மரத்தையும் வெட்ட மாட்டாங்க. நாம தான் மரத்தை வெட்டுவோம். ஆனால் அவங்க மரத்தை வெட்ட மாட்டாங்க. அதுதான் வன பாதுகாக்கிற பூமிங்கிறது கேரளா தான். ஓகே, இது ஒரு சின்ன வீடியோ தான். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி ஆடி கிருத்திகை, எல்லோரும் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான்வெஜ் எடுக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இன்றைக்கி ஆடி கிருத்திகைனால நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஓகே, சின்ன பிளாக் தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.